ஆம்புலன்ஸ் டிரைவரை தாக்கிய அதிமுகவினர் டிஜிபிக்கு மதுரை உயர் நீதிமன்றம் போட்ட அதிரடி உத்தரவு. வணக்கம் நண்பர்களே. சாலைகளில் ஆம்புலன்ஸ் ஹாரன் எழுப்பியபடி சென்றாலே மற்ற வாகனங்கள் அதற்கு வழிவிட வேண்டும் என்ற ஒரு நடைமுறை இருந்து வருகிறது. காரணம், எங்காவது யாராவது ஒருவருக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்தாலோ யாரேனும் விபத்துகளில் சிக்கி இருந்தாலோ அவர்களை மருத்துவமனை அழைத்து செல்வதற்காகவே ஆம்புலன்ஸ் அனுப்பி வைக்கப்படும். ஆனால் சமீபத்தில் அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி வேலூரில் உள்ள ஒரு சாலையில் நின்று பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த போது நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அந்த வழியாக சென்றபோது அந்த ஆம்புலன்ஸின் நோயாளிகள் யாரும் இல்லாதை பார்த்து திமுகவினர் தான் பிரச்சாரத்தை தடுக்க இது போன்ற வேலைகளை செய்கிறார்கள் என்று அங்கு நின்ற அதிமுகவினர் ஆம்புலன்ஸ் டிரைவர் மீது தாக்குதல் நடத்தினார்கள். இது குறித்த தகவல் வெளியானதை அடுத்து ஆம்புலன்ஸ் டிரைவர் மீது தாக்கினால் பத்தாண்டு சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று தமிழக அரசு ஒரு அறிவிப்பு வெளியிட்டது. இந்த நிலையில் ஆம்புலன்ஸ் டிரைவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க கோரி மதுரை உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் சாலைகளில் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் செல்லும் ஹாரன் சத்தம் கேட்டாலே அனைத்து வாகனங்களும் அவர்களுக்கு வழிவிட வேண்டும். அரசியல் கட்சிகளும் சமூக அமைப்புகளும் சாலைகளில் போராட்டம், ஆர்ப்பாட்டம், பேரணி நடத்தினால் கூட ஆம்புலன்ஸ்க்கு உடனடியாக வழிவிட வேண்டும். அதோடு அனைத்து ஆம்புலன்ஸ் டிரைவர்களுக்கும் போலீசார் பாதுகாப்பு வழங்குவது சாத்தியமில்லாத ஒன்று. அதனால் ஆம்புலன்ஸ்க்கு வழிவிட மறுத்தாலோ டிரைவர்கள் மீது யாராவது தாக்குதல் நடத்தினாலோ அவர்கள் மீது சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அதிமுக பிரச்சாரத்தில் ஆம்புலன்ஸ் டிரைவர் தாக்கப்பட்ட விவகாரம் குறித்து தமிழக டிஜிபி நீதிமன்றத்தில் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளார்கள். அடுத்த செய்தி, சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை போட்டியிடவில்லையா? டெல்லி பாஜக எடுத்த திடீர் முடிவு. டெல்லி ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்காததின் பின்னணி வெளியானது. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை தேசிய பாஜகவில் முக்கிய பொறுப்புக்கு கொண்டு வரப்போவதாக மதுரை வந்திருந்த போது amithsha தெரிவித்திருந்தார். என்றாலும் அதன் பிறகு அண்ணாமலை குறித்து வெவ்வேறு விதமான தகவல்கள் வெளியாக தொடங்கின. குறிப்பாக அண்ணாமலை தமிழ்நாட்டு அரசிலேயே நீடிக்கப் போவதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கரூர் அல்லது கோவை மாவட்டத்தில் உள்ள ஒரு எம்எல்ஏ தொகுதியில் அவர் போட்டியிடுவார் என்றும் கூறப்பட்டது. அதற்கேற்ப அண்ணாமலையும் தான் அளித்த ஒரு பேட்டியில் டெல்லி மேலிடம் எங்கு போட்டியிட சொல்கிறார்களோ அந்த தொகுதியில் நான் போட்டியிடுவேன் என்று கூறியிருந்ததால் அண்ணாமலை டெல்லி அரசியலுக்கு செல்ல மாட்டார், தமிழக அரசியலில் தான் நீடிப்பார் என்று அவரது ஆதரவாளர்கள் நம்பினார்கள். இந்த நிலையில் டெல்லியில் தமிழக பாஜக தலைவர் nayinar nagendran, தமிழிசை, வானதி உள்ளிட்ட பலரும் amithsha வீட்டில் நடக்கும் ஆலோசனையில் பங்கேற்றுள்ளார்கள். ஆனால் இந்த கூட்டத்தில் அண்ணாமலை பங்கேற்கவில்லை. இதையடுத்து அண்ணாமலை ஏன் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்கவில்லை, என்ன காரணம் என்று பலதரப்பட்ட கேள்விகள் எழுந்திருக்கிறது.
இந்த நிலையில் இதுகுறித்து கமலாலய வட்டாரங்களில் விசாரித்த போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை போட்டியிடவில்லை என்று கூறுகிறார்கள். மேலும் விரைவில் தேசிய பாஜக தலைவர் மாற்றம், மத்திய அமைச்சரவை மாற்றம் நடக்கப் போகிறது. அதனால் தேசிய அளவில் அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுக்க மோடியும் அமித்ஷாவும் திட்டமிட்டுள்ளார்கள். இப்படி தேசிய பாஜகவில் அண்ணாமலைக்கு முக்கிய பொறுப்பு கொடுக்க போவதால் தான் தமிழக சட்டமன்ற தேர்தலில் அவர் போட்டியிடவில்லை. அதனால்தான் அண்ணாமலையும் தேர்தலில் போட்டியிடுவது குறித்து பெரிதாக ஆர்வம் காட்டவில்லை. இதற்கு இன்னொரு காரணமும் உண்டு. அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்ட பிறகு அவரது ஆதரவாளர்களுக்கு தமிழக பாஜகவில் முக்கிய பொறுப்பு கொடுக்காமல் தனது ஆதரவாளர்களுக்கே பொறுப்புகளை கொடுத்து வருகிறார் nayinar nagendran. இதன் காரணமாகவே தற்போது தமிழக பாஜகவில் உட்கட்சி பூசல் வெடித்திருக்கிறது. அதனால் அண்ணாமலை தமிழ்நாட்டு அரசியலில் இருந்தால் அவருக்கும் நயினாருக்கும் இடையே மோதல் அதிகரிக்கவும் வாய்ப்பு இருப்பதாக டெல்லி மேலிடம் கருதுகிறது. அதோடு அண்ணாமலையை ஏற்கனவே தேசிய பாஜகவுக்கு கொண்டு செல்ல திட்டமிட்ட போதும் தேசிய பாஜக தலைவரை தேர்வு செய்வதில் தாமதம் ஏற்பட்டு வந்ததால் தான் அவர் தொடர்ந்து தமிழக அரசியலில் நீடித்து வருகிறார். ஆனபோதும் கூடிய சீக்கிரமே தேசிய பாஜக தலைவர் நியமிக்கப்படுவதால் அண்ணாமலை டெல்லி அரசியலுக்கு சென்று விடுவார் என்று பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதனால் ஏற்கனவே செய்திகள் வெளியானது போன்று அண்ணாமலை தேசிய பாஜகவில் முக்கிய பொறுப்புக்கு வரப்போகிறாரா, இல்லை மத்திய அமைச்சரவை மாற்றம் ஏற்படுவதால் எல் முருகனை போன்று மத்திய இணையமைச்சர் ஆகப் போகிறாரா என்பது விரைவில் தெரிய வரும் என்கிறார்கள். அடுத்த செய்தி, unkaludan stalin முகாமில் மனுக்கள் கொடுக்க தயங்கும் மக்கள், ரசீது கொடுக்க மறுப்பதால் சலசலப்பு. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டமன்ற தேர்தல் நெருங்கிவிட்டது என்றதும் பலதரப்பட்ட புதிய திட்டங்களை அமல்படுத்தி வருகிறார். கடந்த நான்கரை ஆண்டுகளாக வெறும் விளம்பர அரசியலை மட்டுமே செய்துவிட்டு ஆட்சி முடிய போகிறது என்றதும் ஏதாவது பொய்யான அறிவிப்புகளை வெளியிட்டாவது மீண்டும் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக unkaludan stalin உள்ளிட்ட பல திட்டங்களுக்கான மனுக்களை வாங்கி வருகிறார். குறிப்பாக unkaludan stalin திட்டத்தின் மூலம் பொதுமக்களிடம் மனுக்களை வாங்குவதற்கு ஏராளமான முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த முகாம்களின் பொதுமக்களிடத்தில் மனுக்களை வாங்கி நாற்பத்தைந்து நாட்களுக்கு தீர்வு அளிக்கப்படும் என்று மு க ஸ்டாலின் கூறியிருந்தார். ஆனால் இந்த நேரத்தில் இந்த முகாமில் வாங்கப்பட்ட மனுக்கள் வைகை ஆற்றில் மிதந்து போகும் வீடியோக்கள் வெளியாகி சர்ச்சையை எழுந்தது. இதனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு பொதுமக்களிடத்தில் மனு வாங்கிய மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு அது குறித்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதே போல்தான் இப்போதும் மீண்டும் தான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மக்களை ஏமாற்ற இது போன்ற திட்டங்களை அறிவித்துள்ளார் என்று பலரும் இப்போது இந்த முகாம்களில் மனு கொடுக்க ஆர்வம் காட்டவில்லை. மேலும் இப்போது unkaludan stalin முகாமுக்கு மனு கொடுக்க வரும் நபர்கள் திமுக தவிர மாற்றுக் கட்சியினர் யாராவது வந்தால் அவர்கள் கொடுக்கும் மனுக்களை வாங்குவதே இல்லையா. அதோடு சில பொதுமக்கள் நாங்கள் மனு கொடுத்ததற்கான ஆதாரமாக அதற்கான ரசீதை தங்களுக்கு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வருகிறார்கள். ஒருவேளை எங்களது மனு மீதான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் நாங்கள் மனு கொடுத்ததற்கான ரசீதை கொடுத்து அது குறித்து அதிகாரிடத்தில் விசாரிக்க முடியும்.
அதனால் எங்களுக்கு ரசீது கொடுங்கள் என்று கேட்டபோது யாருக்கும் எந்த ரசீதும் கொடுக்கப்படாது என்று அங்கிருந்த திமுகவினர் அவர்களை விரட்டி அடித்து விட்டார்களாம். இதனால் இதுவரை unkaludan stalin திட்டத்தை நம்பி மனு கொடுத்த தமிழ்நாட்டு மக்கள் இப்போது நம்பிக்கையை இழந்து விட்டார்கள். நாம் கொடுக்கும் இந்த மனுக்கள் எந்த ஆற்றில் மிதக்கப் போகிறதோ என்ற சந்தேகத்தின் பேரில் நாங்கள் மனு கொடுத்ததற்கான ஆதாரத்தை கொடுங்கள், இல்லை என்றால் ஆளை விடுங்கள் என்று முகாமை புறக்கணித்து வருகிறார்கள். ஆனால் சிலர் கண்டிப்பாக எங்களுக்கு ரசீது வேண்டும் என்று கேட்டால் அந்த முகாமில் உள்ள திமுகவினர் காவல்துறையினரை வைத்து விரட்டி அடித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் காரணமாக தற்போது unkaludan stalin திட்ட முகாம் நடைபெறும் பகுதிகளில் சலசலப்புகள் ஏற்பட்டு வருகிறது. குறிப்பாக மாற்றுக் கட்சியினர் யாரையும் உள்ளே வரவிடக்கூடாது, அவர்கள்தான் இதுபோன்று ரசீது கேட்டு நம்மை சிக்க வைக்க பார்க்கிறார்கள் என்று முடிவெடுத்துள்ள திமுகவினர் மற்ற கட்சியினர் மட்டுமின்றி விவகாரமான நபர்கள் யாராவது unkaludan stalin முகாம் பக்கம் வந்தாலே அவர்களை உடனடியாக அங்கிருந்து அப்புறப்படுத்துவதில் தீவிரம் காட்டுகிறார்களாம். அந்த வகையில் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை இந்த முறையும் மக்களிடம் தான் வாங்கும் மனுக்களுக்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப் போவதில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலுக்கு முன்பு மனு வாங்கி தமிழக மக்களை ஏமாற்றியது போன்றுதான் இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பும் மனுக்களை வாங்கி பொதுமக்களை ஏமாற்றவே இப்படி ஒரு திட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார் என்பது இதன் மூலம் உறுதியாகியிருக்கிறது.
விஜய் கூட்டணிக்கு செல்லும் ttv.dinakaran ops. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அதிமுக பாஜக கட்சிகள் கூட்டணி அமைத்தார்கள். ஆனால் இப்போது பார்த்தால் ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து ttv.dinakaran ops ஆகியோர் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்துள்ளார்கள். இதற்கு முக்கிய காரணம் எடப்பாடி பழனிசாமி தான். அவர்கள் இருவரையும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்த்துக் கொள்ளக்கூடாது என்று டெல்லி மேலிடத்தில் இவர் உறுதிபட பேசியிருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியின் இந்த செயல்பாடு காரணமாக தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு பறிபோகும் சூழல் உருவாகியிருக்கிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை தான் ஒரு சாதாரணமான தலைவர் என்று நினைத்துக் கொள்வதில்லை. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் சேர்ந்த கலவைதான் என்றுதான் அவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் இந்த கூட்டணிக்கு யாருமே தேவையில்லை, நானே தீவிரமான பிரச்சாரம் செய்து திமுகவை வீழ்த்தி காட்டுவேன் என்கிற துணியில் அவர் செயல்பட்டு வருகிறார். அதனால்தான் தற்போது டிடிவியும் ஓபிஎஸும் வெளியேறிவிட்டார்கள். இதையடுத்து அவர்கள் விஜய் கூட்டணிக்கு செல்ல பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இப்படி தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள கட்சிகளை வெளியேற்றி வருவது திமுக கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பை அதிகரித்திருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் பேசிக் கொடுக்கிறார்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரையில் திமுக கூட்டணிக்கு எந்த கட்சிகள் வந்தாலும் சேர்த்துக் கொள்ளும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ என்னை எதிர்த்த யாரும் இந்த கூட்டணியில் இருக்கக்கூடாது என்று சொல்லிக்கொண்டு வாக்கு வங்கி உள்ள டிடிவி தினகரனையும் தற்போது வெளியேற வைத்துள்ளார். இதனால் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு குறைந்திருப்பதாகவும் அரசியல் விமர்சகர்கள் பலரும் கருத்து கூறி வருகிறார்கள்.